25னுடைய ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி சிம்பிளாகவே கொண்டு வந்திருக்கோம். பேட்டர்ன் மெத்தடு எதையுமே நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணலை. ஏன்னா பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி கொண்டு வரல. ஏன்னா அது கொஞ்சம் மேட்ச் ஆகாத மாதிரி இருந்ததுனால நம்ம கொண்டு வர மாட்டோம். ஏன்னா எனக்கு வேறு மாதிரியான நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதில் ட்ரா நம்பரும் ட்ரையல் நம்பரும் ஒரே மாதிரி கிடச்சதுனால மறுபடியும் அதே மாதிரியான ஆட்டங்கள் கண்டிப்பாக ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான நம்பர்கள் நம்ம கொண்டு வந்திருக்கோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. நேற்றைக்கு மாதிரியே இன்றைக்கி நமக்கு ஒரு நல்ல வின்னிங் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணுறோம். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் வரும். முயற்சி பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுலேருந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நீங்கள் வச்சு முடிவு பண்ணி. நேற்று யாராவது வின்னிங் எடுத்திருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். சூப்பரான நம்பர் கொடுத்துருந்தோம். 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராதுங்கிறதையும் நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். நீங்கள் வின்னிங் எடுத்திருந்தீங்கன்னா கட்டாயமாக ஒரு சூப்பரான வின்னிங் எடுத்துக்கலாம் நேற்று. ஏன்னா நம்ம நேற்று ஓப்பனாக சொல்லிட்டோம், 5 எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் தான் வரும் அப்படிங்கிறத நம்ம ஓப்பனாகவே சொல்லியிருந்தோம். அது நமக்கு நான் கிடச்சது செம்மையான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பருங்கிறதையும் பார்ப்போம். என்ன காரணம்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்தில் வந்து காருண்யா ஆடப்பட்ட நம்பர்லாம் பார்த்திங்கன்னா 735ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு 880ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 500, அதுக்கப்புறம் 733 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. 733ன்னு கொடுத்தாங்க. இது வந்து போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு இல்லை. போன வாரத்தில் வந்து 733 அடித்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு, அதாவது மொத்தமாக 4 ரிசல்ட் அடிக்காங்க. இந்த 4 ரிசல்ட்டில் 3 ரிசல்ட்டே வந்து நமக்கு டபுள்ஸாக கொடுத்துட்டாங்க. சரிங்களா? 880 டபுள்ஸ் தான். அடுத்து வந்து நமக்கு 500 டபுள்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 733 டபுள்ஸ் தான். என்ன காரணம் அப்படின்னா இதில் வந்து நமக்கு போன வாரத்தில் நமக்கு டபுள்ஸ் யாரெல்லாம் அடித்தாங்கன்னு பார்த்தா காருண்யா மட்டும் தான் அடிச்சுக்கிறாங்க, வேறு யாருமே அடிக்கலை. சரியா? ஆனால் இந்த வாரம் கூட நமக்கு எல்லா கம்பெனிக்காரங்களும் டபுள்ஸ் அடிச்சுக்கிறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பாக்யாதர் அடித்தாங்க, அதுக்கப்புறம் ஸ்ரீசக்தி அடித்தாங்க, அதுக்கப்புறம் தனலட்சுமி அடித்தாங்க, அதுக்கப்புறம் காருண்யா ப்ளஸ் கூட அடித்தாங்க. இப்போ சொர்ண கேரளா மட்டும் தான் நமக்கு சிங்கிள் ஆடிருக்காங்க 537ன்னு. மற்றபடி எல்லா கம்பெனிக்காரங்களும் டபுள்ஸ் தான் ஆடிக்கிறாங்க இல்லையா? பட் ஆனால் இந்த போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஆடப்பட்ட நம்பரில் காருண்யா தான் நமக்கு டபுள்ஸ் அதிகமாக ஆடிக்கிறாங்க. அதில் 3 மொத்தம் 4 ட்ரா, மொத்தம் 5 ட்ரா வர வேண்டியது. 5 ட்ராவில் ஒரு ட்ராவில் வந்து பம்பர் வந்துருச்சு. பூஜா பம்பர் வந்ததுனால நமக்கு அது அடிக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு பதிலாக நமக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா நமக்கு 733 லாஸ்ட் வீக் அடித்தாங்க. சரிங்களா? இதில் வந்து 5 ட்ராவில் ஒரு ட்ரா போயிடுச்சு, மொத்தம் 4 ட்ரா. 4 ட்ராவிலையும் நமக்கு 3 ட்ரா டபுள்ஸை முயற்சி பண்ணி அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த வாரத்தும் அதை அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ட்ரா நம்பரும் 733 தான். அது நீங்கள் நல்லா கவனமாக பார்க்கணும். ஏன்னா போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு மட்டும் 733 கிடையாது. இந்த மாதத்தில் இந்த ட்ராவும் வந்து பார்த்தீங்கன்னா 733 தான். அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். இங்கே பாருங்க, ட்ரா நம்பர் வந்து இன்றைக்கி 733. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டும் 733.
சரிங்களா? அதே மாதிரி 537, இங்கே 7 3 7 3 7 3 அவ்வளோதான். இதுதான் கிடச்சிருக்கு. இதை பேச வச்சு தான் நானும் கொண்டு வந்திருக்கேன், வேறு ஒன்றுமே கொண்டு வரல. எனக்கு தெரிஞ்சு நேற்று சொன்ன முடியாது, நேற்று என்ன சொன்னேன் அதே தான் இன்றைக்கும் சொல்கிறேன். மாற்றிலாம் ஒன்றும் வரக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். நான் 3 நம்பர் தான் கொடுக்க போகிறேன், அதுக்கு மேலே கொடுக்க போகிறதில்ல. சரியா? அதில் உங்கள் சாய்ஸ், நீங்கள் எப்படி எடுக்கிறீங்கன்னு பாருங்கள். எனக்கு வரக்கூடிய நம்பர் என்னன்னா நான் தெளிவாக சொல்லிட்டேன். இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை தாண்டி எதுவும் நம்பர் வரல. ஏன்னா அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதான் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதை தான் சொல்லியிருந்தேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே பார்த்துருவோமே. 1ஆம் நம்பர் வந்து 5 2 44. சரியா? ஏன் 1ஆம் ஒன்று கொடுக்குறேன் அப்படின்னா 1ஆம் நம்பர் எதுவும் சி போர்டில் உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். நான் அதை தான் கொடுக்க போகிறேன். ஏன்னா நான் வந்து 2 நம்பர் கொடுக்க போகிறேன், அதாவது மொத்தம் ஒரு 3 நம்பர் கொடுக்க போகிறேன். அதில் இது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா பாருங்க. ஏன்னா சி போர்டு 1க்கு 7க்கு 1 அப்படிங்கிற நம்பர் கூட ஆடலாம். 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் கூட நமக்கு ஆடலாம். அதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மாதிரி ஏதாவது ஒன்றாம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு இல்லைங்க, எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு யாராவது நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நேற்றே நம்ம 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்துருக்கோம். அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க, வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? உங்கள் கணக்கு ஏதாவது வருதான்னு பாருங்கள். நேற்று நம்ம கொடுத்ததுல ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கொடுத்தோம், ரெண்டே ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருக்கோம். வேறு எந்த நம்பரும் அதிகமாக ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொல்லி கொடுக்கவே இல்லை. நேற்று கொடுத்தும் சரி, இன்றைக்கி கொடுக்குறத தான் சொல்ல போகிறோம். ஏன்னா வேறு வரல, நான் வந்தால் தானே கொடுக்க முடியும். வேறு நம்பர் எதுவும் ஸ்ட்ராங்காக வரல. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வந்தால் எடுத்துங்க. ஏன்னா இன்றைக்கி 537க்கு வேறு ஸ்ட்ராங்கான நம்பர் கிடைக்கல எனக்கு. நான் தேடி பார்த்துட்டேன். இதுதான் எனக்கு கிடச்சது. அந்த நம்பரை மட்டும் நான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் அதை எடுத்துங்க. அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நம்பராக தான் தெரியுது. கண்டிப்பாக அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். சரியா? நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பர் மட்டும் தான் கொடுத்துருக்காமா அப்படின்னா இங்கே பாருங்கள், 4ஆம் நம்பர் வந்து 1ஆம் நம்பரில் பொறுத்த வரைக்கும் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு 2ஆம் நம்பர் கூட அந்த அளவுக்கு இல்லை. 3ஆம் நம்பர் வந்து ஒரு 13 நாளாக பெண்டிங்கு, 4ஆம் நம்பர் வந்து ஒரு 15 நாளாக பெண்டிங்கு. அடுத்து வந்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 20 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 10 நாளாக பெண்டிங். அப்போ ஏன் இது கொடுக்குறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அடுத்து நமக்கு 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 28. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 10, பி போர்டில் 21. சரிங்களா? இதை தான் நான் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதை மேட்ச் பண்ணி தான் எனக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். மெயினாக வந்து ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதை மட்டுமே நம்ம பேஸாக வச்சு கொண்டு வரோம், வேறு எதையுமே நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது பேட்டர்ன் மெத்தடில் ஏதாவது மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு வந்து அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் பேட்டர்ன் கிடைக்கல. ஏன்னா உங்களுக்கு 9 5 2, அதுக்கு 9 5 அதுக்கப்புறம் என்ன வரும் அப்படிங்கிறது எனக்கு இங்கே இல்லை. நான் பேட்டர்னே கிடைக்கல, நான் பேட்டர்னே கொண்டு வரல. மெயினாக பேட்டர்ன் கொண்டு வந்தால் உங்களுக்கு பேட்டர்ன் வருதுன்னு சொல்லுவேன். எனக்கு பேட்டர்னே எடுத்துகிட்டு வரல இன்றைக்கி. சரியா? ஏன்னா அதை விட இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால இது கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதா. நான் ஃபஸ்ட்டு என்ன கொடுக்க போகிறேன்னா எனக்கு வந்து ரொம்ப சிம்பிள் 6ஆம் நம்பர் கொடுக்குறேன். அது உங்கள் சாய்ஸ். 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3 நம்பர் தான் கொடுக்க போகிறேன். அதிகமாக நம்பரே கொடுக்க போகிறது. அதாவது உங்கள் சாய்ஸ்.
6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. 6 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது, அதில் மாற்றம் இல்லை. ஒன்று 6ஆக இருக்கணும், இல்லை 1ஆக இருக்கணும். ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் இருக்குது. ஏன்னா நேற்றே நம்ம அப்படி தான் கொடுத்துருக்கோம், ரெண்டு நம்பரையும் சேர்ந்த மாதிரியே தான் கொடுத்துருக்கோம். சரியா? 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் எப்பயுமே கொடுக்க மாட்டோம் வர மாதிரி இருக்குது. ஏன்னா சி போர்டில் வந்து எனக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சது, அதனால் அதை கொண்டு வரேன். ஏ போர்டில் வந்து 6ஆம் நம்பர், ஏ போர்டில் அல்லது பி போர்டில் ஏதாவது ஒரு இடத்துல 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சது. அதனால் நான் பி போர்ட்லேயே கூட 6ஆம் நம்பர் வந்து 236 அப்படிங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு, அதனால் கொண்டு வரேன். யாருக்காச்சும் 1 6 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் மேட்ச் ஆகும். ஏன்னா 6ஆம் நம்பர் வந்து அந்த கணக்கில் கொண்டு வரேன், உங்களுக்கு அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே தான் 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கும் சிம்பிள் அதே கணக்கு தான், வேறு ஒன்றுமே இல்லை. 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் ப்ளஸ் 3ஆம் நம்பர். ஏன் 3ஆம் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டால் அந்த கணக்கு தான். ஏன்னா எனக்கு ஏற்கனவே வந்து நமக்கு இங்கே வந்து பாருங்கள், ஒரு 3ஆம் நம்பர் 1 2 3 4 5 5 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி அந்த 3ஆம் நம்பர். அப்புறம் ஏன் 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்க? 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருதுங்க, என்ன பண்ணுறது? ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் வந்ததுனால தான் அதை நம்ம கொண்டு வரோம். இல்லைன்னா 3ஆம் நம்பர் தான் கொடுத்துருப்போம். உங்களுக்கு கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பாருங்கள். வேறு எதையுமே நான் கொடுக்கல. உங்களுக்கு வந்தால் எடுங்க. எனக்கு 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப பெஸ்ட்டாக வருது, அதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆனால் நீங்கள் சூப்பராக எடுத்து ப்ளே பண்ணலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கு இது மெயின் ப்ரையாரிட்டி இதுக்கு தான் கொடுக்குறேன். சரிங்களா? இதிலே 4 நம்பர் வந்துருச்சு, உங்களுக்கு இதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் 7ஆம் நம்பர் எடுத்துங்க, அவ்வளோதான். 7ஆம் நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகணும், அவ்வளோதான். நம்ம நேற்று கொடுத்து அதான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை. இங்கே பாருங்கள், அதே தான் இன்றைக்கும் கொடுக்கும். நம்ம போட்ட கணக்கு அதே தான் வருது, வேறு எந்த நம்பரும் இல்லை. நான் 3 நம்பர் தான் கொடுக்குறேன். எனக்கு இதுதான் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக. திரும்ப அந்த 1ஆம் நம்பர் அல்லது 3ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும். இது மாதிரி ஏதாவது நம்பர் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துங்க, அப்படி தான் வருது எனக்கு. நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வேறு ஏதாவது நம்பர் கிம்பர் ஏதாவது எடுத்துருந்தீங்கன்னா கூட நீங்கள் எடுத்து பாருங்கள். அதுக்குள்ளேயான வாய்ப்புகள் தான் எனக்கு திரும்ப திரும்ப காமிக்கிறதுனால அதுக்குள்ளே கொடுக்குறேன். உங்கள் கணக்கு ஏதாவது வருதான்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு 7 3ங்கிறது நம்ம தவிர்க்க முடியாது. ஏன்னா நமக்கு 733 733ங்கிறது 2 டைம் நமக்கு கிடச்சிருக்கு. ஒரே நம்பர் 2 டைம் கிடச்சிருக்கு. அது போக ப்ளஸ் போன வாரத்துலேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வந்து 735 இதில் 7ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் அடிச்சுக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இதுலேயும் 7 நம்பர் 3ஆம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ட்ரா நம்பர்லேயும் 7ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் இருக்குது. அப்போ நம்ம இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு மாற்றி அடிச்சாங்களான்னா இல்லை, அதுலேயும் 7 3 இருக்குது, 537ன்னு இருக்குது. சரியா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். இது உங்கள் விருப்பம். இப்போ நான் வந்து இப்படி தான் வருதுன்னு நான் எதிர்பார்க்குறேன், இந்த மாதிரி தான் வரப்போகுதுன்னு எதிர்பார்க்குறேன். இது என்னுடைய கணிப்பு, உங்களுடைய கணிப்புன்னு ஒன்று இருக்கும்ல, அதை தான் நீங்கள் வைக்கணும். சரியா? அதுக்காக தான் சொல்கிறேன் நான். ஏன்னா உங்கள் கூட இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். என் கணிப்பு உங்கள் கணிப்பு மேட்ச் ஆனால் மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கிறத நான் சொல்வேன். சரி, நீங்கள் பாட்டுக்கு போட்டு சார் நீங்கள் சொல்லி தான் போட்டேன்னு நீங்கள் சொல்லக்கூடாது, தப்பு. அது வந்து முட்டாள்தனம். அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் மட்டும் நீங்கள் போடுங்க. இது வந்து என்னுடைய கணக்கு, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். நானும் வந்து நீங்கள் எப்படி ரெண்டு நம்பர் எந்த அளவுக்கு தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வரீங்களோ அதே மாதிரி நானும் ரெண்டு நம்பர் ரொம்ப அழகாக தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வரேன். சரியா? உங்களோட உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி என்னுடைய உழைப்பு அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் நான் நம்புகிறேன் இந்த நம்பர் வரும்னு. அதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு நீங்கள் நம்பர் எடுத்துருக்கீங்கிறது உங்களுக்கு தான் தெரியாது, எனக்கு தெரியாது. நான் இந்த நம்பர் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன், இது கண்டிப்பாக வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் கொடுக்குறேன். சரியா? அதனால தான் நேற்றே நம்ம என்ன சொன்னோம், 6 1ங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகுதுங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன்னா இது வந்து கணக்கில் வரக்கூடாத நம்பர்லாம் கிடையாது. இன்றைக்கி 537 தானே கிடச்சிச்சு, 537 தானே. இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பலமான நம்பர் தான். அப்போ இந்த நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நம்ம இந்த நம்பர்லேருந்து நமக்கு அடுத்த நம்பர் எடுக்கக்கூடிய நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ மேக்ஸிமம் ரெண்டு நம்பராவது நமக்கு இந்த ட்ராவோட மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொண்டு வரேன். பட் உங்கள் கணக்கில் இது மாதிரி வருதான்றதையும் பார்த்துங்க. ஏன் ஏழாம் நம்பர் அது திடீர்னு உள்ளே கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பரும் நமக்கு மூணாம் மூணு போர்டுலையுமே இருக்குது. அதையும் கொஞ்சம் பாருங்கள். மூணு போர்டுலையும் ஏழாம் நம்பர் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 537 ஏழாம் நம்பர் இருக்குது, 333 ஏழாம் நம்பர் இருக்குது, அடுத்த 333 ஏழாம் நம்பர் இருக்குது. அது போக ஏழாம் நம்பர் வந்து 28 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டில் வந்து ஒரு 6 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து ஒரு 28 நாளாக இருக்குது. ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வச்ச நம்பரை திரும்ப வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு கணக்கு வச்சா கூட ஏழாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கலாம் ஒன்று. ரெண்டாவது எட்டாம் நம்பர் எடுத்தபடி எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் 2 போர்டு பெண்டிங், ஏ போர்டில் ஒரு 10 நாளாக இருக்குது, பி போர்டில் ஒரு 21 நாளாக இருக்குது. அப்போ அதுக்கான வாய்ப்புங்கிறது நம்ம கொடுக்கணும். அப்போ அது மாதிரி மேட்ச் ஆயிடுச்சுன்னா, ஏன்னா அன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 5, 5க்கும் நமக்கு அஞ்சாம் நம்பருக்கும் நமக்கு எட்டாம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் செட் ஆகும். அதை நம்ம மிஸ் பண்ண முடியாது இல்லையா? அப்படி ஒருவேளை 8க்கு 7ன்னு கூட 7க்கு 8ன்னு கூட திரும்ப வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வச்சிருக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருக்குது, அது மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால நம்ம அதை கொண்டு வரோம். இருக்கான்றதையும் பாருங்கள். ஏன்னா வரிசையாக கூட 7 9 7 8 நம்ம வரிசையாக கூட வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வச்சா கூட நமக்கு வைக்கலாம். அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம எட்டாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குன்னு சொல்கிறோம். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சொல்ல வேணாம். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ட்ரா நம்பரும் ட்ரா இன்றைக்கி 6ஆம் தேதி டேட் வைஸாக பார்த்தாலும் 6ஆம் தேதி. அதே மாதிரி 20 நாளாக ஏ போர்டுலையும் சி போர்டில் ஒரு 10 நாளாகவும் இருக்குது. அப்போ அதுலேயும் ஆல்மோஸ்ட் 2 போர்டு பெண்டிங் இருக்குது. அப்போ பெண்டிங் 2 போர்டு இருக்கிறதுனால தான் இந்த எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரும். இது போக சி போர்டு 4ஆம் நம்பர் எது கொடுக்குறோம் அப்படின்னா, சி போர்டில் வந்து நம்ம நேற்று 7க்கு 4ங்கிறது ரொம்ப அதிகமாக சூஸ் பண்ணியிருந்தோம். இதுதான் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். காரணம் என்ன, ஏழாம் நம்பருங்கிறது ரொம்ப பெரிய நம்பர், அதுக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது கிட்டத்தட்ட 44 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் நம்ம கொடுக்கலாங்கிறதுனால தான் நான் வந்து ரொம்ப உங்களை சுற்றி வளைக்காமல் இந்த மூணே நம்பர்களை கொண்டு வரேன். அதாவது 6 8 7 இதுக்குள்ளே மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரியா? அப்படி இல்லைங்க, நீங்கள் சொன்னதுக்கு எனக்கு நேர் ஆப்போசிட்டாக அந்த ட்ரா நம்பரில் வந்த மாதிரி வருதுங்க மூணாம் நம்பர் அப்படின்னு எடுத்துங்க. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ஓவராக இருக்கிறதுனால அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. என் கணக்கில் ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கு காமிக்குதுன்னு எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ளே தான் நமக்கு ஆல்மோஸ்ட் கிடைக்கிறது தவிர வேறு எதுவுமே இல்லை. பட் உங்கள் சாய்ஸ், நீங்கள் ஏதாவது கொடுக்க எடுக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி எடுக்கிறது உங்கள் கணக்கில் அது எப்படி வருதுன்னு சொல்லுங்கள். நான் தான் நேற்று சொன்ன மாதிரி தான் சொன்னேன். நேற்று மேலே இருக்கிற நம்பர் தான் நான் சொன்னேன். நேற்று என்ன சொன்னேன், எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் கிடையாதுங்க. அதுக்கு பதிலாக எனக்கு ஏழாம் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட் இருக்குது. அதுதான் எனக்கு வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் இருந்தால் எடுத்துங்க. ஆனால் நான் என்னோட கணக்கில் நான் உறுதியாக இருக்கேன். நான் எந்த அளவுக்கு தேடுதல் வேட்டையில் இருந்தேன்னா அதனால தான் நான் 7ஆம் நம்பர் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு சொன்னால் அது வந்துருச்சு. அது மாதிரி நமக்குன்னு ஒரு ஃபேவரட்டான ஒரு நம்பர் வச்சுருப்போம். இந்த நம்பர் வரும், ஏன்னா நம்ம அந்தளவுக்கு தேடிக்கிறோம், அதனால் நமக்கு அது கிடைக்கும் அப்படின்னு. நம்ம அதே மாதிரி ஒவ்வொரு நம்பரும் நம்ம அதிகமான எஃபெக்ட் போட்டு தேடுறோம், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தேடியே ஒவ்வொரு நாளைக்கு வராமல் போயிடுது. நம்ம அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நீங்கள் என்னை சுற்றி பார்த்தீங்கன்னா வெறும் பேப்பராக தான் வச்சுருப்பேன். அவ்வளோ கணக்கு எடுப்பேன் நான். ஏன்னா நம்ம சும்மா ரேண்டமாக எடுக்கிறது, ட்ரா நம்பர் பார்க்குறோம், ட்ரையல் நம்பர் பார்க்குறோம், ஓல்டு ரிசல்ட் பார்க்குறோம். சும்மா வெறும் நம்பரை மட்டும் கொடுத்துட்டு போகிறது எங்கள் வேலை கிடையாது. அதை விட ஃபுல் அண்ட் ஃபுல் என்னென்ன நம்பர் வந்திருக்கு, என்னென்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ராவில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிற ஒரு சில நம்பர்கள் இருக்குது. சனிக்கிழமை நாள் காருண்யா நமக்கு ஏமாற்ற மாட்டாங்கன்னா தொடர்ந்து காருண்யா ஓரளவுக்கு நம்ம வின்னிங் நல்ல வின்னிங் தான் கொடுத்துட்ருக்காங்க. பட் அது மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கிடைக்கணுங்கிறதுனால தான் கொடுக்குறேன். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பார்த்துங்க. எனக்கு அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இதில் இன்னொரு விஷயம், நீங்கள் டபுள்ஸ் வருதா அப்படின்னு நீங்கள் யாராவது எதிர்பார்த்தீங்கன்னா டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொடர்ந்து காருண்யா ப்ளஸ் காருண்யா பொறுத்த வரைக்கும் 3 ட்ராமே நமக்கு டபுள்ஸ் தான் அடிக்கிறாங்க. அது மாதிரி ஏன்னா 880ங்கிறதும் டபுள்ஸ் தான். அதே மாதிரி 500 டபுள்ஸ், அதுக்கப்புறம் 733 டபுள்ஸ். அதே போல் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் டபுள்ஸாக இருக்கிறதுனால மேபி ஒருவேளை நமக்கு டபுள் நம்பர் வச்சு விட்ருவாங்களோ அப்படிங்கிற கணக்கு யாருக்காச்சும் இருந்ததுன்னா கூட அதுக்கு நீங்கள் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. என்ன காரணம்னா உங்களுக்கு காருண்யா இல்லையா, நமக்கு போன வாரமே தொடர்ந்து ஆடிக்கிறாங்க இல்லையா? அப்போ தொடர்ந்து ஆடினதுனால நம்ம மறுபடியும் அதுக்கான வாய்ப்பை எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து 3 ட்ரா வச்சுட்டாங்க, அடுத்து 4 ட்ரா வைக்க மாட்டாங்கிற கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது. வைக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, வைக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. சரி, அப்போ அதற்கு நம்ம எதுவுமே ப்ரிப்பேராக இருந்துக்கணுங்கிறதான் சொல்கிறேன். எனக்கு காமிக்கும் போது நமக்கு இந்த 8 3ங்கும் போதே நமக்கு டவுட்டாக தான் இருக்குது, 1 6ங்கும் போது டவுட்டாக தான் இருக்குது. டபுள் கூட வைக்கலாம் இல்லையா? நான் தான் சொல்கிறேன். நான் அதை 1 6ஆம் நம்பருக்கும் நான் தான் நேற்று என்ன சொன்னேன், 6ஆம் நம்பரும் வைக்கிறக்கான 6 6ன்னு கூட வச்சா வைக்கலாம், இல்லை 6 1ன்னு கூட வைக்கிறக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறது சொன்னேன். அது மாதிரி வைக்கிறக்கான வாய்ப்பு இருக்குது. என்றைக்குமே அவங்க அப்படி ஆனதில்லை. பெண்டிங் நம்பரை பேச வச்சு ஆடுறாங்க, இதில் ஒன்று அதில் ஒன்று வச்சுட்டு வராங்க. எது பெண்டிங் இல்லையோ அந்த நம்பரை தான் டபுள்ஸ் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதோட உதாரணமாக நமக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பெண்டிங்கில் இருந்த நம்பர் எதையுமே நமக்கு டபுள்ஸ் வைக்கவே இல்லையே, எல்லாம் வைக்காத நம்பர் தான் வைக்கிறாங்க, இருந்த நம்பர் தான் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது பெண்டிங் நம்பரானா இல்லை, 2ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை, அது நமக்கு வச்சிருக்கிறாங்க. 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை, அதுக்கு முன்னாடியே நமக்கு 5ஆம் நம்பர் வந்து ஏ போர்டு வச்சிருந்தாலும் பரவாயில்ல, பிசியில் தான் வச்சிருக்காங்க. பிசியில் வந்து ஒரு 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 போர்டு வந்து 9 நாளாகவும் ஒரு போர்டு வந்து ஒரு 11 நாளாகவும் பெண்டிங் அவ்வளோதான் இருந்துச்சு. அது கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. ஆனால் 0 அதுக்கு மேலே 0 சுத்தமாகவே பெண்டிங் இல்லை நம்ம. ஏன்னா போன மாதம் லாஸ்ட்லேயே 0லாம் ஆடிட்டோம். அப்போ அதுலேருந்து நமக்கு வச்சிருக்கிறாங்க. அது மாதிரி தான் சொல்கிறேன், இருக்குதான்னு பாருங்கள். இப்போ நான் வந்து உங்களுக்கு வளவளன்னு பேசணும்னு நினைக்காதீங்க. இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால தான் சொல்கிறேன் தவிர ட்ரை பண்ணி பாருங்கள். காருண்யா அந்த அளவுக்கு ஏன்னா போன வாரமே நமக்கு 5ஆம் தேதி வரைக்குமே நமக்கு கொஞ்சம் வேறு மாதிரி நம்பர் வந்துச்சு. 5ஆம் தேதி சூப்பராக கிடச்சிது. அதான் எப்பயுமே வைக்கிற மாதிரி நம்பர்கள் வச்சுட்டாங்கன்னா நமக்கு எப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம எப்பயுமே 2 நம்பர் சூப்பராக வந்துக்கிட்டே இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு எனக்கே போர் அடிக்கும். நடா நம்ம கொடுக்குற நம்பர் பூரா வந்துக்கிட்டே இருக்குது, 2 நம்பர் 2 நம்பர் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். பட் அது வந்துடும் எப்பயுமே. ஆனால் இந்த மாதிரி வந்து எனக்கு சம்மந்தமே இல்லாத நம்பர். இப்போ நீங்கள் இந்த ட்ராவுக்கு சம்மந்தமே இல்லாத நம்பர் எப்பயுமே ஆடக்கூடிய இப்போ ஒரு வழியே எடுத்து ஒரே வழியில் ரெகுலராக போயிட்டுருக்கோம். அந்த வழியை விட்டு அடுத்த வழிக்கு போனாக்க நமக்கு குழம்பி போயிடாது. அது மாதிரி தான் இது நடக்குது. இப்போ நடக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்பயுமே ஒரே ரூட்டில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். திடீர்னு வேற ஒரு ரூட்டில் மாற்றினாங்கன்னா என்ன ஆகும்? மிஸ் ஆயிரும். ஏன் அந்த கம்பெனி புதுசாக வந்துச்சுலேயே கம்பெனிங்கெல்லாம் அப்பையும் கூட நமக்கு இந்த அளவுக்கு இவ்வளோ தோல்வி வந்ததே கிடையாது. நிறைய வின்னிங் எடுத்துருக்குறோம். இந்த புதுசாக கம்பெனி மாற்றினாங்களா, பாக்கியதாரா மாற்றினாங்க, அதுக்கப்புறம் வந்து தனலட்சுமி மாற்றினாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சமிருதின்னு ஒரு கம்பெனி மாற்றினாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பாக்கியதாரா இது மாதிரி நிறைய கம்பெனிஸ் மாற்றுனாங்க. அப்போ கூட நமக்கு இந்த அளவுக்கு அதிகமான தோல்வி கிடைக்கவே இல்லை. ஆனால் இப்போ இந்த 12வது மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல் டபுள்ஸ் வைக்கிற போது தான் இன்னும் கூட ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான வின்னிங் போயிட்டு இருக்க தவிர வேறு ஒன்றும் இல்லை. புதுசாக கம்பெனிக்காரங்க வந்து அடித்தப்போ கூட நமக்கு அந்த அளவுக்கு தோல்வி கிடையாது. ஒரு ட்ரா விட்டு ஒரு ட்ராவது நம்ம அழகாக வின்னிங் எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ தொடர்ந்து 5 ட்ரா 6 ட்ராலாம் நம்ம வின்னிங் எடுக்காமலாம் இருந்ததே இல்லை. அதுதான் என்ன சொல்கிறேன்னா, நார்மலாக அடிக்கிற மாதிரி அடித்தாங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நமக்கு நேற்று அடித்தாங்கன்னா நார்மலாக அதே மாதிரி அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா சூப்பராக வந்துடுவேன். நம்ம எடுத்துக்கூடிய நம்பரில் டக்கு டக்குன்னு மேட்ச் ஆகிட்டு போயிடும். ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் வந்து இந்த மாதிரி டபுள்ஸ் டபுள்ஸ் வச்சு இந்த மாதிரி குழப்பும் போது தான் வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள் வரும்போது தான் நம்ம எதிர்பார்க்காத நம்பர், அதாவது பெண்டிங் நம்பர் நிறைய வச்சுட்டு பெண்டிங்கே இல்லாத நம்பர் ஆடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது தான் நமக்கு வின்னிங் மிஸ் ஆகுது. வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குற நம்பருக்குள்ளேயே உங்களுக்கு மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆனால் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு வாய்ப்பு இருக்குது. சி போர்டு யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் ஏதாவது கட்டி பார்க்கலாம். நான் சும்மா ஒரு சான்ஸ் தான் சொல்கிறேன். சி போர்டு 1ஆம் நம்பர் கட்டி ஒரு 100 செட்டு கட்டினீங்க, ஒரு 100 செட்லாம் வேண்டாங்க, ஒரு 20 செட்டு கட்டினீங்க, நல்லா வின்னிங் இருந்தால் நல்லா காசு தானே. அதுக்காக தான் சொல்கிறேன். சரியா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சி போர்டு எதுவும் 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நம்ம வந்து லக்கை பேச வச்சு விளையாண்டுருக்கோம். நம்ம வந்து நம்ம கன்ஃபார்ம் நம்பர் பேச வச்சு விளையாடல. லக்கை பேச வச்சு விளையாடும் போது கண்டிப்பாக நமக்கு சி போர்டில் ஏதாவது 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதா? நான் போட்ட வரைக்கும் நேற்று, ஏன்னா பழைய மாதிரி இருந்தால் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுவோம், சி போர்டு 1ஆம் நம்பர் வருது யாராவது போர்டு கட்டுங்கன்னு. ஆனால் இப்போ சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வர்றது கொஞ்சம் இடக்கு முடக்க வர்றது. பழைய மாதிரி நமக்கு வர மாதிரி இருந்தால் சி போர்டு 1ஆம் நம்பர் கட்டுங்கன்ட்டு போயிடுவேன். நான் அழகாக சூப்பராக வந்து விடுங்க கட்டிடுங்க அப்படின்னு போகலாம். ஆனால் இப்போதைக்கு நிரந்தரமாக சொல்ல முடியாது. நம்ம எடுக்கிற நம்பரு கரெக்டாக கொடுத்துட்டாங்கன்னா போதும். கொடுக்கலன்னு என்ன பண்ணுறது? இப்போ நேற்று எடுத்த நம்பர் கரெக்டாக கொடுத்தாங்க, சூப்பராக வந்து விழுந்துருச்சு. அது மாதிரி தான் எப்பயுமே வரும். ஒரு ட்ரா மிஸ் ஆகுங்க, அதுக்கப்புறம் 2 ட்ரா 3 ட்ரா அழகாக வின்னிங் வரும், அதுக்கப்புறம் ஒரு ட்ரா மிஸ் ஆகும். இப்படி தான் நமக்கு ரெகுலராக வருஷம் பூரா வரும். ஆனால் இந்த டைமில் வந்து நமக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கிறதுனால இப்போ பாருங்க, நம்ம தான் சொல்லணும், திரும்ப திரும்ப என்ன சொல்றேன்னா, இப்போ அந்த பாக்கியதாரா வந்தப்பையும் சரி, தனலட்சுமி வந்தப்பையும் சரி, அதே மாதிரி சமிருதினு வந்தப்பையும் சரி, நமக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள்லாம் இல்லை. புது கம்பெனி தான். ஆனால் அப்பையும் கூட நமக்கு ஏதாவது ஒரு வின்னிங் வந்துக்கிட்டே இருக்கும், டக்கு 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 டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதையும் தாண்டி இந்த 12வது மாதம் ஏன் ஒஸ்ட்டுன்னு சொல்கிறான்னா, அதுக்கு உங்கள் கண் முன்னாடியே காமிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 6 ட்ராவுக்கு மேலே வந்து நமக்கு டபுள்ஸ் கிடச்சிருக்கு. அதுவே உங்களுக்கு ஒரு ப்ரூஃபாகவே கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. சரியா? என்ன காரணம்னா எப்பயுமே இது ஆட மாட்டாங்க. நமக்கு எப்பயாச்சும் மாதத்தில் ஒரு 2 டபுள்ஸ் வைக்கிறது அல்லது 3 டபுள்ஸ் வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அதையும் தாண்டி இன்றைக்கி ஒரு மாதமே டபுள்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா அது உங்களுக்கு யோசிச்சு பாருங்கள். அதனால தான் நான் திரும்ப சொல்கிறேன். சரிங்களா? நம்ம ஏற்கனவே ஒர்க்கை நம்ம சொல்லியிருந்தோம். அந்த கேரளாவில் இடுக்கியில் வந்து நம்ம இந்த நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு, அப்போ பம்பர் வந்து அந்த மாவட்டத்துக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியுதுன்னு சொல்லியிருக்கேன். பட் அப்போ அதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது தான் நமக்கு ஒரு சில விஷயங்கள் புரிய வருது. அதனால தான் நான் சொல்கிறேன். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாவது மாதம் எப்படி வேணால் அடிக்கலாம். அதனால் சொல்கிறேன், இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுது, உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள், பார்க்கலாம். சூப்பராக ஒரு வின்னிங் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.